முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி நாற்பது ரூபா ராஜு. எடுப்பா நீ. ஏன்னா ஐநூறு ரூபா மீன் இருக்கு.
இருபது இருபது.
யார் மேலே திருப்பி விட்றாத, எடு. என்ன அப்படியே வைங்க காக்கா. இது ராஜா. ஆ கேளுங்க. கருமரன், கருமரன் கேளுங்க. ஐம்பது ரூபா, அறுபது, எழுபது, நூறு, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது ரூபா காக்கா.
தூக்கி காமிங்க, தூக்கி காமிங்க.
கொடிப்பாறை,
இப்படி பாரு.
கண்ணாடி பாறை. இது ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு பேர்.
ஆமா,
கேளுங்க
தூக்கி பிடிக்கவா? அதெல்லாம் பிடிச்ச
கேளுங்க. எழுநூறு ரூபாய், எழுநூறு ரூபாய், எழுநூத்தி பத்து, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது ரூபா அப்படிங்கிறேன்.
எழுநூத்தி ஐம்பது பேரு.
பேர் சொல்லுங்க.
பேர் பேர் சொல்லுங்க. நாட்டு போனாலும் இந்த பாரு சாப்பிடுவோம். உயிர் இல்ல, உயிர் சிறப்பு. உயிர் மீன் வாங்கணும்னா முத்துக்குடால தான் வாங்கலாம். மற்ற
கேளுங்க. இருநூறு ரூபாய், இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி தொண்ணூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபாய், முன்னூத்தி பத்து, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது. ராஜு அடிச்சு ஓட்டு, அடிச்சு ஓட்டு.
இதான் உங்களை நம்பி நிக்கிறேன்.
நம்பி தான் நிக்கிறாப்ல.
இது என்ன பொடி?
ஆனா இது வந்து என்ன பொடிப்பா?
சும்மா
சூட. நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது ரூபா முத்து எடுப்பா.
நூத்தம்பதா போடுங்க, போடுங்க நூத்தம்பதா.
நூத்தி எழுபது. அதெல்லாம் முடியாது, இருநூறு.